அனைவருக்கும் இனிய வணக்கம். எத்திசை புகழ் மணக்க இருந்த தமிழ் அணங்கே, எத்திசையும் புகழ் மணக்க இருந்த தமிழ் அணங்கே, உன் சீர் இளமை திறன் வியந்து வாழ்த்துகிறோம் என்று அந்த தமிழ் தாயை வாழ்த்தி கொண்டு லண்டன் தமிழ் வானொலி பாமுகம் வழங்குகின்ற விவாத அரங்கம் 53 உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆம், பாமுக அதிபர் திரு nadamohan அவர்களுக்கும் வாணிமோகன் அவர்களுக்கும் வந்திருக்கும் அனைத்து பேச்சாளர்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் என்னினிய பணிவான வணக்கம். ஆம், மிக மகிழ்ச்சியாக ஒவ்வொரு மாதமும் துளிர்க்கின்ற இந்த நிகழ்வு விவாத அரங்கம். இந்த விவாத அரங்கம் 53 இன்று நாங்கள் காலடி பதித்திருக்கிறோம். இன்றைய விவாத அரங்கம் கொண்டு வந்திருக்கிற தலைப்பானது ஒரு மாணவனின் தலைமை பண்பு வளர்வதற்கு காரணம் பெற்றோர்களா ஆசிரியர்களா? ஆம், இது கட்டாயமாக எல்லா ஆசிரியர்களும் அறிந்திருக்க வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. அதை விட இன்று மிக முக்கியமாக இந்த தலைமை பண்பு என்பது மிக தேவையான ஒன்று. என்ற மாணவர்களின் எதிர்கால வளர்ச்சிக்கு இந்த தலைமை பண்பு மிக தேவையான ஒன்று. ஆதலால் தான் இந்த விடயத்தை நாங்கள் ஒரு உளவியல் ரீதியாக பார்க்கின்றோம், அல்லது பொதுவாக பார்க்கின்றோம், அல்லது ஒரு பாடசாலை நிலையில இருந்து பார்க்கின்றோம். அது எதிர்காலத்துக்கு இவ்வளவு உதவி செய்யும் என்ற ஒரு காரணத்திற்காகத்தான் நாங்கள் இந்த தலைப்பை எடுத்திருக்கிறோம். ஆம், இந்த தலைப்பினோடாக விவாதிக்க ஒரு மாணவனின் தலைமை பண்பு வளர்வதற்கு பெற்றோர்தான் காரணம் என்று பேசுவதற்காக அருண் பிரசாத் அவர்கள் இன்று முதல் முறையாக எங்கள் தொலைக்காட்சியில் இணைந்திருக்கிறார். அருண் பிரசாத் அவர்கள், ஆம், அவரை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அடுத்து பத்மலோஜினி அவர்கள், அடுத்து சர்வேஸ்வரி அவர்கள்.
வணக்கம்.
ஆம், இவர்கள் அனைவரையும் பெற்றோர் சார்பில் அழைத்துக் கொள்கிறேன். ஆசிரியர்கள் சார்பில் சிவமணி அவர்கள், தங்க தினேஷ் அவர்கள், சிவசெல்வம் மாரிமுத்து. ஆம், ஒரு சின்ன அறிமுகம் இவர்களை பற்றி நிச்சயம் தர வேண்டும். ஏனென்றால் இவர்கள் எல்லாம் ஒரு சிறந்த பேச்சாளர்களாக இருக்கிறபடியால் நாங்கள் நிச்சயம் அவர்களை பற்றி. நான் அருண் பிரசாத், இவர் திருச்சியில் இருக்கிறார். ஒரு முதுகலை தமிழ் ஆசிரியர், நீண்ட காலமாக பணியாற்றுகிறார். தனியார் பள்ளியில் கடமையாற்றுகின்ற ஒருவர். அவர் ஒரு தன்னம்பிக்கை பேச்சாளராக இருக்கிறார். அது மட்டுமில்ல, பட்டிமன்றம், கவியரங்கம், கருத்தரங்கம், ஆய்வரங்கங்கள் போன்றவற்றில பேசக்கூடிய ஒரு சிறந்த பேச்சாளர். ஆம், ஆசிரியர் மட்டுமல்ல, ஒரு சிறந்த கவிஞரும் கூட. இலக்கிய மன்றங்கள் பல நிகழ்வுகளில அவருடைய கவிதைகள், பேச்சுக்களை நாங்கள் கண்டிருக்கின்றோம். நூற்றுக்கணக்கான விருதுகளை பெற்றிருக்கின்றார் அருண் அவர்கள். ஆம், பெரியார் நினைவு நூற்றாண்டு மேல்நில பள்ளியில் அவருடைய விருது. அந்த பணி அனுபவம் 13 ஆண்டுகள் பணி அனுபவத்தை பெற்றிருக்கின்றார். அதே நேரம் அவர் ஒரு தமிழ்நாடு ஆசிரியர் சங்கம் வழங்கிய ஆசிரியர் சிற்பி விருது பெற்றிருக்கிறார். தேனமுத தமிழ் சங்கத்தில கூட பல விருதுகளை பெற்றிருக்கின்றார். அப்படியான ஒருவர் இன்று எங்கள் இந்த பாத்தொலைக்காட்சியில் ஒரு பேச்சாளராக வந்தது எங்களுக்கு எல்லாம் மகிழ்ச்சி. அன்போடு அருணை அழைத்துக் கொள்ளுகிறேன். ஆம், அடுத்து
அனைவருக்கும் வணக்கம். நன்றி அம்மா.
வணக்கம் வணக்கம் அருண். அடுத்து ஆசிரியர் பத்மலோஜினி அவர்கள் பிரித்தானியாவில் ஒரு தமிழ் பள்ளி, மன்னிக்கவும், பிரித்தானிய பள்ளியில பிரெஞ்சு ஆசிரியராக கடமையாற்றுகிறார். ஏற்கனவே பாமுகத்தில பல நிகழ்வில் அவர் கலந்து கொண்டிருக்கிறார். அடுத்து எங்கள் சர்வேஸ்வரி அக்கா தாயகத்தில் இருந்து, இலங்கை தீவில் இருந்து எங்கள் தொப்புள் கொடி உறவாக அவர் எப்போதும் இணைந்து கொள்வது எங்களுக்கு மகிழ்ச்சி. அவர் ஒரு சிறந்த பல்கலை வித்தகர் என்றுதான் சொல்லலாம். நாட்டியம், நாடகம், அதை விட பிள்ளைகளை பயிற்றுவித்து மேடை ஏற்றுவதில் ஒரு சிறந்தவராக இருக்கின்றார். அவரை அன்போடு அழைத்துக் கொள்ளுகிறேன். ஆம், இவர்கள் பெற்றோரே என்று பேசுவதற்காக, அடுத்து ஆசிரியர் என்று பேசுவதற்காக எங்களோட சுவிட்சர்லாந்து நாட்டிலிருந்து ஆசிரியர் மரபு கவிஞர் சிவமணி அவர்கள் இணைந்திருக்கிறார். சிவமணி புவனேஸ்வரன் அவர்கள். ஆம், அவர் சிறந்த ஒரு பேச்சாளர், மரபு கவியாளர், அதை விட நிறைய கவியரங்கங்களிலும் பங்கு பெற்றி வருகின்றார். அவரை அன்போடு அழைத்துக் கொள்வோம். ஆம், இன்று எங்களோட ஒரு இளையவர் இணைந்திருக்கின்றார். அந்த இளையவர் யார் என்று பார்த்தா தங்க தினேஷ். ஆம், முன்னுக்கே தங்கம் வந்திருக்கின்றது. இந்த தங்க தினேஷாக இருக்கின்றார். அவர் ஒரு சிறந்த இளம் எழுத்தாளர், அதே கவிஞர், பேச்சாளர், ஒரு கருத்தாளர், நிகழ்ச்சி தொகுப்பாளராக இருக்கின்றார். அவரை அன்போட நான் அழைத்துக் கொள்ளுகிறேன். தினேஷ் அவர்கள் வந்து போகிறீர்கள். ஆம், இந்த நிகழ்ச்சியில் 10 நிமிடத்துக்குள் நீங்கள் இணைந்திருக்க வேண்டும். ஏனென்றால் அது ஒரு கட்டாயமாக இன்றைக்கு இருக்கின்றது. அதே நேரம் தினேஷ் அவர்களை எடுத்துக்கொண்டால் அவர் கணையாளி தங்க தினேஷ் என்று சொல்வார்கள். என்றால் கணையாளியின் நிகழ்ச்சி தொகுப்பாளராக இருக்கின்றார். அதே நேரம் தமிழ்நாட்டு அரசின் தூய தமிழ் பற்றாளர் விருது பெற்றிருக்கின்றார். 100க்கும் மேற்பட்ட விருதுகளை பெற்ற ஒருவர் கனடா தலையாளி தொலைக்காட்சியிலும் பன்னாட்டு இணைப்பாளராக இருக்கிறார் என்பதை தெரிவித்திருக்கிறார். இலங்கை இந்திய சாதனை பதிவு நிறுவனங்கள், அதாவது புக் ஃபேர் அதுகள் எல்லாம் ரெக்கார்டிங், அதாவது யூனிவர்சல் ரெக்கார்ட்ஸ் இதுகள் எல்லாம் இணைப்பாளராக இருந்திருக்கிறார். அந்த இளையவரையும் நாங்கள் இன்று அழைத்துக் கொள்ளுவோம். அடுத்து எங்கள் சிவசெல்ல மாரிமுத்து வளமையாக எங்களுடன் இணைபவர். ஆம், இன்று தாமதமாக நிற்கிறது என்னென்று தெரியவில்லை. அவர் ஒரு சிறந்த பேச்சாளர், அதே நேரம் ஆசிரியராக அவர் திருநெல்வேலி மாவட்டத்தில் கடமையாற்றுகிறார். அவரை அன்போடு அழைத்து கொண்டு நாங்கள் இந்த விவாத அரங்கத்துக்கு செல்வோம். ஆம், இந்த விவாத அரங்கத்தின் ஒரு மாணவனின் தலைமை பண்பு வளர்வதற்கு காரணமாக அமைவது பெற்றோரா ஆசிரியரா ஆண்டு. இந்த தலைமை பண்பில இருவருமே முக்கியத்துவம் பெறுகிறதை நாங்கள் பார்க்கக்கூடியதா இருக்கிறது. ஏன்னா ஒரு பிள்ளைன்ற வளர்ச்சியில இருவருடைய பங்கும் மிக முக்கியமானது. ஆம், நான் அந்த முன் கருத்தை நான் பின்னாலே உங்களுக்கு சொல்ல கொள்ள ஆசைப்படுகிறேன். காரணம், உங்களுக்காக நான் வழியை திறந்துவிட்டு இப்பொழுது பெற்றோரே என்று பேசுவதற்காக நாங்கள் முதலிலே அருண் பிரசாத் அவர்களை அழைக்கின்றோம். இன்று எங்களுக்கு புதியவராக இருக்கின்றார். இந்த நிகழ்வுக்கு புதியவராக பாமுக தொலைக்காட்சிக்கு வந்திருக்கிறார் அருண். உங்களை வருக வருக என்று இந்த நிகழ்ச்சியினூடாக வரவேற்றுக் கொண்டு உங்கள் இனிய பேச்சை கேட்க நாங்கள் ஆவலோடு இருக்கிறோம். வாருங்கள், உங்கள் விவாதத்தை ஆரம்பியுங்கள்.
நன்றி அம்மா, அறிமுகத்திற்கு நன்றி. முன்னவளே மூத்தவளே முக்கணியாய் இனிப்பவளே, என்னுள் இருப்பவளே என்னை வளர்ப்பவளே, நின்னை வணங்கி துவங்குகிறேன் என் உரையை. தாய் தமிழ் வணக்கம். நடுவர் அவர்களுக்கும் அரங்கம் நிறைந்திருக்கக்கூடிய அத்துணை அன்பு சொந்தங்களுக்கும் அகம் நிறை வணக்கம். நம்முடைய தொலைக்காட்சி பாமுக தொலைக்காட்சியினுடைய விவாத அரங்கத்தில் 53வது அரங்கத்திற்கு எனக்கும் வாய்ப்பளித்த அதிபர் உள்ளிட்ட அத்துணை நல்லிதயங்களுக்கும் என் முதற்கு நன்றியையும் வணக்கங்களையும் உரித்தாக்கிக் கொள்கின்றேன். அம்மா அவர்களுக்கு உங்களுடைய முன்னுரையில் சொல்லியது போல ஒரு மாணவனுடைய தலைமை பண்பு வளர்வதற்கு காரணம் பெற்றோரா ஆசிரியரா என்ற வகையிலே பார்க்கும் பொழுது என் எதிரணியில் இருக்கக்கூடிய அன்பு சொந்தங்கள் சிவமணி அவர்கள், தங்க தினேஷ் அவர்கள், சிவசெல்வ மாரிமுத்து உள்ளிட்ட அவர்களை பார்க்கும் பொழுது, ஆசிரியரே என்ற தலைப்போடு வந்து அமர்ந்திருக்கக்கூடிய அவர்களை பார்க்கும் பொழுது எனக்கு சற்றே ஒரு வருத்தம் தான் மேலிடுகிறது.
<laughs>
ஏனென்றால் எப்போதுமே வந்து சொல்லுவாங்க, அந்த ஆசிரியர்கள் தினம் வந்துருச்சுனாலே முதல்ல வந்து அவங்க சொல்லக்கூடியது குரு என்பவர் ஒரு தெய்வத்திற்கு சமமானவர் அப்படின்னு சொல்லிக்கக்கூடிய கூட காலகட்டத்துல முதன் முதல்ல அந்த வரிசைப்படி அமைக்கும் பொழுதே மாதா பிதா குரு தெய்வம், இந்த குருவிற்கு முந்தையவதாக இருக்கக்கூடியவர்கள் பெற்றோர்கள் தானே நடுவர் அவர்களே.
ஓ ஓ ம் ஆ
ஏன்னாக்க பார்த்தோம் அப்படின்னாக்கா பெற்றோர்கள் தான் ஒரு மாணவனாக இருக்கட்டும் ஒரு குழந்தையாக இருக்கட்டும் முதல் ஆசிரியர்.
நிச்சயம்.
அடுத்து அந்த ஆசிரியர்கள், எதிரணியில் சொல்லக்கூடிய அந்த ஆசிரியர்கள் அவர்களை சொல்லும் பொழுது இரண்டாம் பெற்றோர்கள் என்றுதான் சொல்கிறார்கள். அப்பொழுது அந்த வகையிலே ஒரு ஆசிரியர் என்பவர் சம்பளம் வாங்கி கொண்டு பிள்ளைகளை வளர்க்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் பெற்றோர்கள் என்பவர்கள் தான் சம்பாதிப்பதே தன் பிள்ளைகளுக்காகத்தான் என்று சொல்லக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய அந்த பெற்றோர்கள் தான் ஒரு மாணவனாக இருக்கட்டும் ஒரு குழந்தையாக இருக்கட்டும் தன் அவனுடைய தலைமை பண்பு வளர்வதற்கு முழு முதல் முக்கிய காரணமாக இருக்கிறார்கள் என்பதுதான் என் வாதம் நடுவர் அவர்களே. எந்த ஒரு தந்தை எடுத்துக்கொண்டாலும் அவன் கை நாட்டாக இருப்பான், ஆனால் தன் பிள்ளைகளை கலெக்டராக்க நினைப்பான்.
ம்
இதை மறுக்க இயலுமா?
ஓ.
தான் படிக்காத, தான் அடைய முடியாத பேரின்பங்களை தன் பிள்ளைகள் அடைய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பெற்றோர்கள் தான் ஒரு குழந்தையினுடைய தலைமைத்துவ பண்பாக இருக்கட்டும், ஆளுமை பண்பாக இருக்கட்டும், நீங்கள் சொல்லக்கூடிய அத்துணை பண்புகளுக்கும் முழு முதற் அடிப்படை காரணமாக இருக்கக்கூடியவர்கள் அந்த பெற்றோர்கள் தான். ஏன்னா ஒரு சமுதாயத்துக்கான ஒரு சிறந்த மாணவனை உருவாக்குவது ஆசிரியர்களுடைய கடமை. நானும் ஒரு ஆசிரியன் என்ற நிலைப்பாட்டிலே அதை நான் ஒத்துக்கொள்கின்றேன், மறுப்பதற்கு ஏதுமில்லை. ஆனால் அதே சமயம் வகுப்பறையில் நாங்கள் 8 மணி நேரம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை ஒரு மாணவன் தன்னுடைய வீட்டிற்கு கொண்டு போய் சேர்க்கிறானா, அதை தன் வாழ்நாள்ல வந்து அவன் வந்து கடைபிடிக்கிறானா அப்படின்றத பார்க்கும் பொழுது 100க்கு 99 விழுக்காடு மாணவர்கள் இல்லை என்ற பதிலை தான் சொல்வார்கள். ஆனால் ஒரு வீட்டிலே அவனுடைய தாய் சொல்லிக் கொடுக்கக்கூடிய உறவு முறைகளாக இருக்கட்டும், ஒரு தந்தை காட்டக்கூடிய வழிகாட்டிகளாக இருக்கட்டும், அனைத்தையும் உணர்ந்து நடக்கக்கூடிய ஒரு விதத்தை அந்த குழந்தைகளுக்கு சொல்லித்தரக்கூடிய முதல் ஆசிரியர்கள் பெற்றோர்கள் தான். ஒரு மாணவனாக இருந்தாலும் சரி, ஒரு குழந்தையாக இருந்தாலும் சரி, அந்த பள்ளியில வந்து இப்ப நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எத்தனையோ இருக்கலாம். ஆனா இந்த அனைத்து விஷயங்களையும் அந்த பள்ளியோட கல்வி கட்டணத்தை கட்டாம நீங்க சொல்லி தரீங்களா?
இல்லை. இல்ல.
அதை மறுக்க முடியுமா உங்களால? இப்ப நான் முதல்லயே சொன்னேன், ஆசிரியருக்கும் பெற்றோருக்குமான அந்த வேறுபாடு எல்லாருக்குமே எளிமையாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, சம்பளம் வாங்கிட்டு அந்த பிள்ளைகளை உருவாக்கக்கூடிய வேலையை தான் ஆசிரியர்கள் செய்கிறார்கள்.
ம்.
ஆனால் தான் சம்பாதிக்கக்கூடிய அனைத்தையும் தன் பிள்ளைகளுக்காக மட்டுமே கொண்டு போகணும், கொண்டு சேர்க்கணும் அப்படின்ற ஒரு உத்வேகத்தை அந்த குழந்தைகிட்ட உருவாக்கி தன்னுடைய வாழ்நாள் அவன் எவ்வளவு கஷ்டப்படுறான், அந்த தந்தையானவன், ஒரு தாயானவள் எப்படி தன் பிள்ளைகளை கஷ்டப்பட்டு வளர்க்கிறா அப்படின்ற அந்த குடும்ப பாரத்தை எப்படி சுமக்குறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் அந்த மாணவனுக்கோ அல்லது அந்த குழந்தைக்கோ போய் சேர்ந்துருச்சுன்னா அவன் மிக மிக எளிமையான ஒரு மனிதனாக மாறுவான். முதல் விஷயம். அப்படி எளிமையாக மாறக்கூடிய அந்த மனிதன் தான், ஒரு சாதாரண மனிதன் தான் சாதனையாளனாக உருவாக முடியும். இன்னைக்கு எத்தனையோ மேடைகள்ல நம்ம பேசலாம், இந்த மாதிரி ஆசிரியர்கள் காரணம் அப்படின்றத நம்ம பேசலாம்.
நிச்சயம். ம்.
ஆனா எந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய குழந்தை தன்னுடைய குடும்பத்தினுடைய கஷ்டத்தை தெரியாம வளர்க்கப்படுகிறதோ அந்த குழந்தை அந்த கல்வியில சிறந்தவனா இருக்கிறது இல்ல.
ம்.
இதை மறுக்க முடியுமா நடுவர் அவர்களே?
ஆமாம், சரியா சொன்னீங்க. ஆமா.
இன்னும் வந்து நிறைய சொல்லலாம். நீங்க இந்த ஆளுமை பண்பு அப்படின்னு சொல்லும் பொழுது மகாத்மா காந்தி, கரம்சந்த் மோகன்லால் காந்தி தான் அவரு.
ம். ம். ம்.
அவரு ஆளுமை திறன் மிக்கவராக ஒரு சாதாரண ஒரு சிறுவனாக இருக்கும் பொழுது அவருடைய தன் தாய் உண்மையை தான் பேசணும், உண்மைக்கு மாறாக நீ நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கொடுத்த அந்த பண்பு, அவர் அவருடைய வகுப்பறையில ஒரு முறை கல்வி அதிகாரிகள் வருகிற பொழுது அவர் கெட்டில் அப்படின்ற ஒரு வார்த்தையை தவறாக எழுதியிருக்கிறார். அந்த வார்த்தைய அவருடைய ஆசிரியர் முன்னால் இருக்கக்கூடிய மாணவனை பார்த்து எழுது அப்படின்னு சொன்ன பொழுது அவர் எழுதல, தவறாக எழுதி அதற்காக தண்டிக்கப்பட்டார்.
ம். ஆ.
அப்போது அவர் தன்னுடைய சுயசரிதியில் அதை சொல்றாரு, எனக்கு வந்து என் ஆசிரியர் சொன்னாங்க, ஆசிரியர் சொல்வதை நான் அப்படியே ஏற்றுக்கொண்டாக வேண்டிய ஒரு கட்டாயம்.
ம்.
ஆனால் என் தாய் எனக்கு கற்றுக் கொடுத்த அந்த சிறு வயது விஷயம் என் மனசுல வந்து நின்னுச்சு. அதனால நான் வந்து அந்த இடத்துல நான் என் உண்மையை தவிர வேறு எதுவும் பேசக்கூடாது, உண்மைக்கு புறம்பான செயல்களை செய்யக்கூடாது அப்படின்னு என் தாய் சொன்ன அந்த விஷயம்தான் என்ன அந்த தவறை செய்ய தூண்டல. அப்ப இந்த இடத்துல ஒரு சாதாரண ஒரு சிறுவனாக இருந்த அந்த காந்தியினுடைய மனதிலே ஒரு ஆளுமை திறனை வளர்த்தது அவருடைய தாய் என்பதை உங்களால் மறுக்க முடியுமா?
ஓ! அ. ம்.
இன்னும் சொல்ல போனான்னு பார்த்தோம்னா, அம்மா அப்பா ஒரு சிறுவனுடைய கவிதை, வாழ்க்கையில வெற்றி பெறணும்னு நினைக்கக்கூடிய எல்லாருமான ஒரு கவிதை.
ம்.
வெற்றி பெற்றுட்டான். அம்மா அப்பா, நான் இன்ச்சு இன்ச்சா வளர்றதுக்காக நீங்க மொள மொழமா தேஞ்சிங்க.
ம். ஆமா.
அம்மா, உன் முகத்துக்கு எடுப்பா இருந்த உன் மூக்குத்திய வித்து தானே என் மொத டிகிரிய நீ எனக்கு வாங்கி தந்த.
ம்.
அப்பா, நீ ஆசையா ஓட்டுன TVS 50 தான் என் ஆசைக்காக இன்னைக்கு ராயல் என்ஃபீல்டா என் வீட்டு வாசல்ல நிக்குது. நான் சண்டை போட்டு வாங்கின என் ஜீன்ஸ் பேண்ட்டை பார்த்து உங்க ஓட்டையா இருக்கிற பனியன் உள்பனியன் சிரிக்குது, அது உங்களுக்கு தெரியவே இல்லையா? எத்தனை இரவுகள் நான் தூங்குனதுக்கு பிறகு நீங்களும் அம்மாவும் தூங்காம என்னைய பத்தி கனவு கண்டிருப்பீங்க. அதை நான் அறியாமலே போய்விட்டேனோ என்று நான் உணர்கிறேன் என்று. கடவுள் அவர்கிட்ட இருக்கிறத மட்டும்தான் கொடுப்பானா, கடவுள் அவன்கிட்ட இருக்கிறத மட்டும்தான் கொடுப்பானா. ஆனா உங்கள்கிட்ட இல்லாவிட்டாலும் எனக்காக நீங்க கொடுத்தீங்களே, அதனாலதான் நீங்கள் கடவுளை விட எனக்கு மேலானவர்கள் அப்படின்னு சொல்றாங்களோ மாதா பிதா குரு தெய்வம்.
ஆமா.
அதனாலதான் கடவுளை விட நீங்க மேலானவங்கன்னு சொல்றாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெற்றி பெற்ற மனிதன் தன்னுடைய மேடையில அதை சொல்லும் பொழுது இதை சொல்லியிருக்கிறான்.
ம்.
இப்ப இதையும் பார்க்கணும்னா வள்ளலாரை எடுத்துக்கலாம் நடுவர் அவர்களை. வள்ளலார் அவர்கள் இறைவனை கண்ட பிறகு, அவனை உணர்ந்த பிறகு அவனை பத்தி பாடணும்னு நினைக்கிறாரு.
ம்.
அவருக்கு அந்த ஓமை உருவகங்கள் எல்லாம் எங்கேயும் வரல. அப்ப அவர் என்ன சொல்லி ஆரம்பிச்சாருன்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். எதிரணியில இருக்கக்கூடிய ஆசிரியர் தோழமைகளுக்கு கூட தெரியும். தாயாகி தந்தையாகி அப்படின்னு அவன் ஆரம்பிச்சாரே ஒழிய வள்ளலார் இறையே அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கல, ஆசிரியரே அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கல. அப்ப இதுல இருந்து அந்த வள்ளலாருன்ற ஒரு ஆளுமை திறன் மிக்க, இறையருள் மிக்க, இரையச்சம் மிக்க ஒரு மனிதனை உருவாக்கியது இடத்துல அவர் முதல் முதல்ல நினைக்கக்கூடியது அவருடைய தாயையும் தந்தையும் தானே நடுவர் அவர்களை.
பெற்ற.
பெற்றோர்கள் வந்து தான் சம்பாதிக்கக்கூடியதை தன் பிள்ளைகளுக்காக கொடுக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு என்னைக்கு இருக்குதோ.